அவங்களுக்கு வேலைமா கிடையாது சுந்தரி சீரியல் நடிகை கேப்ரில்லா காட்டம் என்ன காரணம் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சுந்தரி சீரியலில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் நடிகை கேப்ரில்லா செல்லஸ் இணைய பக்கங்களில் தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தும் விதமாக கான்செப்ட் வீடியோக்கள் நடன வீடியோக்கள் என தொடர்ச்சியாக வெளியிட்டு பெருவாரியான ரசிகர்கள் மத்தியில் தனக்குத்தானே நல்ல அறிமுகத்தை தேடிக்கொண்டார் டிக்டாக் யூடியூப் உள்ளிட்ட தளங்களில் இவருக்கு என தனி ரசிகர் பட்டாளமே இருந்தது இதன் காரணமாக இவருக்கு திரைப்படம் மற்றும் சீரியல் வாய்ப்புகள் கிடைத்தது தற்பொழுது சுந்தரி என்ற சீரியலில் நடித்துக் கொண்டிருக்கிறார் மனதுக்கு பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நபர் சுந்தரி எந்த ஒரு விஷயத்தையும் மறைத்து ஒழித்து பேசும் பழக்கம் இவரிடம் கிடையாது சினிமாவில் நடிப்பதற்காக தன்னுடைய ஊரை விட்டு ஓடி வந்தவர் சமீபத்தியா பேட்டி ஒன்றில் பேசிய அவர் நான் சிறுவயது முதலே துடுக்கு தெடுக்கென இருக்கக்கூடிய ஒரு பெண் எளிதாக கெட்ட பெயர் எடுக்கக்கூடிய ஒரு கேரக்டர் சில பெண்கள் எல்லாம் யார் எப்படி போனால் என்ன என்று இருப்பார்கள் அதுபோலதான் நானும் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் யாராக இருந்தாலும் அவர் கூட நம்பி உரையாடுவேன் இப்படிப்பட்ட ஒரு பெண் திடீரென சென்னை ஓடி வந்து விட்டேன் என்றால் என்னுடைய பெயர் எப்படி போயிருக்கும் ஆனால் அந்த வேதனையெல்லாம் பொறுத்து கொண்டு நான் என்னுடைய வாழ்க்கையில் கவனம் செலுத்த தொடங்கினேன் தற்பொழுது இந்த நிலையில் இருக்கிறேன் சுந்தரி சீரியல் எனக்கு நிறைவான அனுபவத்தை கொடுத்திருக்கிறது படங்களிலும் நடித்து கொண்டிருக்கிறேன் என கூறியிருக்கிறார் மேலும் உங்களுடைய சமூக வலை பக்கங்களில் உங்களைப் பற்றி மோசமான கருத்துக்களை தெரிவிக்க கூடியவர்களுக்கு உங்களுடைய பதில் என்ன என்று கேள்வி எழுப்பப்பட்டது என்னை பொறுத்தவரை நெகட்டிவாக பேசக்கூடியவர்கள் எல்லாம் நான் கவனித்தது நான் கவனத்தில் கொள்வதே கிடையாது ஏனென்றால் நான் பாசிட்டிவான பெண் பாசிட்டிவான விஷயங்களுக்கு முன்னால் நெகட்டிவான விஷயங்களுக்கு வேலை கிடையாது என்று காட்டமாக கூறியுள்ளார் ஏடிவியில் ஒளிபரப்பான போவது யாரு நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமானவர் கேபிரியலா செல்லஸ் அவருடைய நிறத்தால் பல இடங்களில் அவருடைய திறமை தெரியாமல் இருந்தது அதனால் டிக்டாக் மூலம் பல கதைகளை எழுதி அவர் வீடியோவாக பதிவிட்டு அதன் மூலம் பல ரசிகர்களை சம்பாதித்தார் இந்த திறமைக்கு நிறம் முக்கியமில்லை என்பதால் அவருக்கு சூப்பர் ஸ்டாரின் கபாலி படத்தின் முதன்முறையாக நடிக்க வாய்ப்பு கிடைத்தது மேலும் இவர் நயன்தாரா இரட்டை வேடங்களில் நடித்த ஐரா படத்தில் நடித்துள்ளார் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருந்து வந்த கேபிரியல்லா தற்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சுந்தரி சீரியலில் நடித்து வருகிறார் அவருடைய நடிப்பு திறமையால் தற்போது அந்த சீரியல் தமிழ் சின்னத்திரையில் திரையில் பல முன்னணி சீரியலை பின்னுக்கு தள்ளி டிஆர்பியில் முதலிடத்தில் இருக்கிறது இவர் ஒரு மாடலும் கூட பலவிதமான போட்டோஷூட்களை அவர் நடத்தியிருக்கிறார் அவர் சில ஆண்டுகளுக்கு முன் ஆகாஷ் என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டார் இவருடைய இன்டஸ்கிராம் பக்கத்தில் இவரை ஐந்து லட்சம் பேர் ஃபல்லோ செய்கின்றனர் கேபிரியல்லாவின் கணவர் ஆகாஷ் கூட சினிமாவில் தான் வேலை செய்கிறாராம் சாதாரண பெண்ணாக இருந்து தற்போது டாப் சேனலில் டாப் சீரியலில் நடித்து வரும் அவருக்கு ஏகப்பட்ட வாழ்த்துக்கள் வருகிறது கடந்த சில ஆண்டுக்கு முன் தடை செய்யப்பட்ட டிக்டாக் மூலம் எண்ணற்ற நபர்களுக்கு சினிமாவிலும் நுழைந்து இருக்கின்றனர் மேலும் டிக்டாக் மூலம் பலர் சின்ன திரையில் கூட நுழைந்து இருக்கிறார்கள் ஜி தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சத்யா சீரியல் ஆயிஷா கூட டிக்டாக் மூலம் பிரபலியமடைந்து பின்னர் சின்னத்திரையில் நுழைந்தவர்தான் அவ்வளவு ஏன் தற்போது விஜய் தொலைக்காட்சியில் பட்டையை கிளப்பிக்கொண்டு இருக்கும் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் கோமாளியாக பங்கேற்றுள்ள சக்தி கூட டிக்டாக் மூலம் பிரபலியம் அடைந்தவர்தான் அந்த வகையில் டிக்டாக்கில் இருந்து சின்னத்திரைக்கு கால் பதித்துள்ளார் கேப்ரில்லா விஜய் தொலைக்காட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒளிபரப்பாகி வந்த கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் போட்டியாளராக பலருக்கும் பரிச்சயமானவர் கேப்ரில்லா அந்த நிகழ்ச்சியை விட கடந்த சில மாதத்துக்கு முன்னர் பொள்ளாச்சியில் நடைபெற்ற பாலியல் குற்றச்சாட்டு சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது அந்த வீடியோவில் பெண் கதறிய குரலை கேப்ரில்லா டிக்டாக் செய்திருக்கிறார் அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் மிகவும் விமர்சிக்கப்பட்டு வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது மேலும் நயன்தாரா நடிப்பில் சமீபத்தில் வெளியாகியிருந்த ஐரா படத்திலும் நடித்திருந்தார் கடந்த சில மாதங்களுக்கு தனது நீண்ட நாள் காதலரான ஆகாஷ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார் ஐரா படத்துக்கு பின்னர் இவர் செத்தும் ஆயிரம் பொன் என்று படத்தில் நடித்திருந்தார் இப்படி ஒரு நிலையில் இவர் சன் தொலைக்காட்சியில் சமீபத்தில் துவங்கி ஒளிபரப்பாகி வரும் சுந்தரி என்ற தொடரில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார் மேலும் இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுதான் திருமணம் நடைபெற்றது தனது நீண்ட நாள் காதலரான ஆகாஷ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார் தன்னுடைய இண்டஸ்கிராம் பக்கத்தில் தன் கணவருடன் இடிக்கும் புகைப்படங்களை அடிக்கடி பதிவிட்டு வருகிறார் கேப்ரில்லா தற்போது கேப்ரில்லா தியேட்டர் பேக்டரி என்ற நாடகக் குழு ஒன்றை தொடங்கியுள்ளார் இனி ரசிகர்கள் இந்த குழுவினரின் படைப்புகளை சமூக வலைதளங்களில் அதிகம் பார்க்க கலாம் என்று கூறப்படுகிறது